இந்த கருப்பு சட்டை பண்ணாட பரதேசிகளுக்கு ஒரே ஒரு கேள்வி. அது என்ன கேள்வினா, மூட நம்பிக்கை அனைத்து மதத்திலும் இருக்குது. ஆனால் நீ குறிப்பிட்ட இந்து மதத்தை மட்டும் குறிவைத்து நீ இது போன்ற கேவலமாக நடப்பது எந்த விதத்தில் நியாயன்றதை மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் சரியான ஆண்மகனாக இருந்தால், உண்மையிலே நீங்கள் பெரியாரின் வாரிசாக இருந்தால், பெரியார் சொன்ன மாதிரி மூட நம்பிக்கை மூன்று மதத்திலுமே இருக்குது. அதே போல் இஸ்லாத்தில் இருக்கிற மூட நம்பிக்கையை எதிர்த்து இதே மாதிரி ஒரு ஊர்வலம் நடத்து, கிறிஸ்தவத்தில் இருக்கிற மூட நம்பிக்கையை எதிர்த்து இதே மாதிரி ஒரு ஊர்வலம் நடத்து. அப்படி நடத்தினாக்கா நீ ஒரே ஒரு தகப்பனுக்கு பிறந்தவன் நாங்கள் நினச்சிக்கிறோம். அப்படி பண்ணாமல் நீ வெறும் இந்து மதத்தை மட்டும் தான் பண்ணுவேன்னு சொன்னாக்கா பல தகப்பனுக்கு பிறந்தவன் மட்டும்தான் இந்த வேலையை செய்வான். நீ பல தகப்பனுக்கு பிறந்தவனா இல்லை ஒரு தகப்பனுக்கு பிறந்தவனான்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ. இந்த கருப்பு சட்டை போட்டவங்களாம் இந்த கேள்வி.